அட இது குஞ்சுப்பா.
இன்னொன்று மீன் கையை வச்சுக்கிட்டு இருக்கேன், அது கூட தெரியாம நின்றுட்டு இருக்கு.
புடி அப்படியே.
இது வேணாம். இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே நண்டோட குஞ்சு
ஆமாம்,
எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம அப்படியே தண்ணிக்குள்ள
இங்கே ஒரு ரெண்டு தான் வெளியே உள்ள ஓடி போச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நண்டு வேட்டைக்கு வந்திருக்கான்.
இன்னைக்கு மழை, நல்ல மழை. அதான் நண்டு வேட்டைக்கு வந்திருக்கோம் வயலில். வாங்க போய் பார்ப்போம்.
வாங்க போவோம். தண்ணி கலங்கலாக கிடக்கு. நாளைக்கு எங்க
இன்னைக்கு இப்போ தான் பேஞ்சதுனால கொஞ்சம் கலங்கலாக இருக்குது தண்ணி.
இந்த போன உள்ள வச்சுக்க.
தெரியுது.
அந்த தெரியுது
அது வீட்டில் லைட்டு.
வீட்டில் எரியும் போல.
ம்
பாலாதான் தெரியுது.
தண்ணி இருக்கு.
அந்த வயசு எந்த
இந்த வயலுக்குள்ளே நண்டு பார்த்தோம், நம்ம தோடு இருந்துச்சுடா.
லைட்டு மங்கிருச்சு, அதுக்கு லை
இதோ இருக்கும் தோடு
நத்த கிடக்கு.
இரு.
நட்டா எடு.
இதுக்கெல்லாம் ரெண்டு கிடக்காருங்க.
இது கொஞ்சம் குட்டி நண்டா இருக்கு.
சின்ன நண்டா இருக்கு, பரவாயில்ல, எடுத்து போடு.
நல்லா நண்டு.
அங்கே நண்டு எடுத்துட்டாரு பாருங்க. அதை கொண்டு போ. அங்கே ரெண்டு பார்த்துட்டாங்களா? நம்ம ரெண்டை பண்ணி எடுத்துப்போம். எங்கே நண்டு?
ரொம்ப பெருசு இல்லை, சின்ன நண்டு தான் ஃபுல்லாவே. ஏய் இது வேணாம். இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே நண்டோட குஞ்சு
ஆமாம்,
எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம அப்படியே தண்ணிக்குள்ள விட்டுருவோம்.
அது தெரியட்டும்.
உள்ள தெரியுங்கிற போட்டு அது தெரியட்டேன்.
நத்தை
மற்றே பாருங்க,
இதையும் போட்டுருவோம்.
சிறுசாக இருக்கு.
இதை கட் பண்ணி
யாரும் ஒரு ரெண்டு தான் வெளியே வருங்க. உள்ள ஓடி போச்சு. தாட் பிடிச்சியா?
நான் பார்த்து தெரியல, தீவனையா இருக்குமோ?
மேக்ஸிமம் இந்த வரப்போறத்துல இருக்க பழத்துல ஃபுல்லாவே தெரியும்.
இது ஒரு
காலுக்குள்ளே போட்டுட்டு தேடுற.
காலுக்குள்ளே படுக்க தரேன் நண்டை.
பெரிய நண்டா இருக்கு, காலுக்குள்ளே இருக்கு.
ஆனால் கண்ணு தெரியல.
நல்ல நண்டு.
லைட்டு சார்ஜ் இதை லைட்டாக மாற்றணும்.
லைட்டில் சார்ஜ் இல்லை.
ஐயா அங்கிட்டு போய் மாற்றிக்கிறது.
அது மஞ்சள் லைட்டாக இருக்கா, அதனால மஞ்சள் நண்டு தெரிய மாட்டேங்குது. காலில் வந்து ஏற மாட்டா பார்த்தீங்களா,
அப்படி சொல்லு, சரியா இருக்கேன்.
கண்ணு தெரிய மாட்டேங்குது. கரெக்டாக பார்க்குது. இது நல்ல முரட்டு குக்கலாம்.
இந்த நண்டு வெளியில வந்துருச்சு.
ஏ இதில் தான்
சரியான நண்டு. கடிச்சு கடிச்சு பிடிச்சிரும். நல்லா கடிச்சு பிடிச்சி. நண்டு பிடிக்க தெரியலையா? இப்படி பிடிக்கும் நண்டு.
மொரட்டு பாருங்க, வாயை பலாந்துக்கு நிற்கிது.
இந்த ரெண்டு
லைட்டை மாற்றுவோமாடா?
ம்
வேற ஒன்றும் இல்லை, பேட்டரி மட்டும் அப்படியே மாற்றிக்க வேண்டியது.
பேட்டரி மட்டும் மாற்றுவோம். காட்டி
ஓ ரைட்டில் சார்ஜ் இல்லை பாருங்க, பேட்டரியை மாற்றிக்கிற போகிறோம்.
இந்த ஒரு நண்டு இருக்கு.
இங்கே ரெண்டு ரெண்டு ம் ம்
சூர்யா, நம்மளுக்கு நாளைக்கு போயிட்டு வெளில வந்துட்டோம்னா இது
ம்
போய் மேலே ஏறி வரும்.
லைட் வாங்கிட்டு வருவோமா?
நாளைக்கு போய்ட்டு வெள்ளனா வந்தால் போய் பேட்டரி.
நண்டு அதிகமாக வெளியே வரல. இந்த இது ஒன்று இருக்கு.
இல்லைடா, இல்லை இல்லை, குஞ்சு நண்டு தான்.
பால் நண்டா?
இங்கே ஒரு நண்டு இருக்கு, சின்ன நண்டு.
போடு. இது வந்து இந்த குஞ்சு தோடே நண்டு தோடே காணும் பாரு.
நண்டு தோடே இல்லை. ஏன்
அப்படி இல்லை, மீன் இருக்கு.
இந்த ஒரு இங்கே வந்துருச்சு.
அப்போ கம்மாயிலேருந்து தண்ணி ஏறிச்சோ?
கம்மாயிலும் தண்ணி ஏறி வச்சு மீன் குஞ்சு தெரியுது வயலுக்குள்ள.
இந்த பாரு,
அங்கே ஒரு நண்டு தெரியுது.
புடி புடி, நண்டு பார்த்தேன், அது என்னாச்சுன்னு பார்த்துட்டு வரேன்.
நண்டு
நல்ல நண்டு, சரியான முரட்டு நண்டு,
சரியான நண்டு, மொரட்டு நண்டா இருக்கு பாருங்க.
நல்ல நண்டு. கடிச்சு இங்கே வரும் விட்டுருச்சு.
என்ன எனக்கு பிடிச்சி விடுங்க.
செடி இடியெல்லாம் பிடிச்சி கடிச்சு இழுத்துட்டு வருது.
சரியான நண்டு.
என்னப்பா
மீன் இருக்க மாதிரியா? நண்டு உள்ள
கடிக்க போதுன்னு நினைக்கிறேன்.
கிறிஸ்டியா இல்லை சரியான நண்டு. தேவை பாருங்க,
இப்படி கையை வச்சோம்னா கடிச்சு விட
கடிச்சு போடுவேன். சரியான நண்டு.
இந்த ஒன்று போயிட்டு இருக்கு,
இங்கே நடு பாறையில் ஏறி போய்க்கிறீ.
கரையில் போயிட்டு இருக்கு. அட குஞ்சுப்பா, குஞ்சு இருக்கு.
அது ஓட்டம் விடு.
ம் இந்த ஒரு தண்ணி வருது பார்த்தியா? இந்த ஒரு குறவு குஞ்சு,
எங்கே
இந்த ஒரு சின்னோண்டு மீன் கையை வச்சுக்கிட்டு இருக்கேன், அது கூட தெரியாம நின்றுட்டு இருக்கு.
புடிய புடிய
இங்கே
வேணுங்க.
அது மழை பெஞ்ச ஆனந்தத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன்.
குறவா குஞ்சு பாவம்.
கையிலே உட்காருது அது பாட்டுக்கு.
மழை பெஞ்ச ஆணவத்தில் இருக்குது மீன் குஞ்சு புள்ள.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
கையில் உக்காருது ஓடாம மீன் குஞ்சு.
வீடு எடுக்கலையா? இங்க ஒரு இருக்கு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்குவாரு, தின்னுக்கிட்டு இருக்குவாரு.
யாருங்க ஒரு நண்டு என்னத்தான் சாப்பிட்டுக்கு இருக்காருங்க.
கோரக்கிழங்கு
அது ஏன்டாரு உள்ளே போகுது, கிழங்கு சாப்பிட்டு உள்ளே போகுது.
புரண்டுச்சுடா.
ரோடுக்குள்ள மண்டி இல்லாமல் என்ன கடிச்சிச்சா?
இல்லை இல்லை,
யாருங்க கோரக்கிழங்கு சாப்பிட்டுக்கு இருக்க பாருங்க. அது நண்டு நல்ல நண்டு.
இந்த ஒரு இங்கே வந்துருச்சு பாடுறா, ஏறி உள்ள போய் அடிக்கடி குளிச்சுக்கிறா. இங்கே பாத்தியா? இங்கே வர்றா. எவ்வளோ பெரிய நண்டுன்னு இது நத்தையை தின்னுக்கிட்டு இருக்கு.
யாருங்க நத்தை சாப்பிட்டுக்கு இருக்கு பாருங்க. எந்த நண்டு நல்லா முறையான நண்டு.
இதுங்களா எவ்வளோ பெரிய நண்டுன்னு இது வந்து இப்படி லைட்டாக அப்படி உதறிக்க
இதுதான் நண்டு.
காணுமா? இப்போதான் அதில் ஒரு ரெண்டு நண்டு, இங்கே ஒரு நண்டு எடுத்து சரியான நண்டு,
நீ அதுலேயே ஏறி மூச்சு நடந்து வைக்கிருக்க.
நானாடா
ஆமா, அதுலேயே இப்போ ஒரு நண்டு பெரிய மொட்டை நண்டு எடுத்துக்கிருக்கு.
நல்ல நண்டுரா அது.
இப்படி நண்டு பிடிச்சிக்கிறா? நான் நிறுத்தணும்.
அதுலேயே நடந்து போய்க்கிருக்க.
இந்த ஒரு இங்க ஒன்று போகுது.
அதான் ஒரு நண்டு எடுக்கிறாருங்க.
பாலிஷாக இருக்குது தண்ணிக்குள்ள தெரிஞ்சு தெரிஞ்சு.
நண்டு மேலே நண்டு பக்கத்தில் ஏறி மூச்சு போய்க்கிறதுக்கு நண்டை பார்க்கல.
My mistake, I very sorry.
சரி சரி வர இங்கிலீஷெல்லாம் பேசுது.
இங்கிலீஷ் பேசணும்ல.
ஒரு நண்டு, இங்கே ஒரு நண்டு.
ரெண்டு ஒன்றுக்குதா
இங்கே ஒரு குட்டி தெரியுது. நான் வந்து பெரிய நண்டை பிடிச்சிட்டு இருக்கேன், நீ நண்டு ஒன்று பிடிக்கிறான்.
தூரம் தூரம் கடிக்க போகிறோம்.
சத்தம் நண்டு
கடிக்கலாடா? கடிக்கலையில. ஏய், நான் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸான ஆள்ரா.
நண்டு பிடிக்கிறதுக்கு எக்ஸ்பீரியன்ஸாடா?
அந்த கடிச்சு பிடிச்சதுல
அதை கடிச்சு பிடிச்சல.
இல்லை இல்லை, அட
யாரு இதுதான் நல்ல
பால் நண்டுடா இது, பால் நண்டுடா.
பால் நண்டா? சரி விட்டு விட்டு விட்டு.
ஆமாடா.
பால் நண்டு விட்டுரு.
இங்கே நான் ஒன்று பிடிச்சா வந்துருக்கீங்க நல்ல நண்டா.
பால் நண்டு வேணாம்.
ம் சரி. ரொம்ப பெரிய நண்டா இருக்கு.
முரட்டு நண்டு. இது காலை பத்தியா?
வேறுங்க.
காலெல்லாம் சிகப்பு கலர்ல இருக்கு, உடம்பு மட்டும் ஒரு கலரா இருக்கு.
இது என்ன ரெண்டு வித்தியாசமாக இருக்குது.
குட்டி நண்டா இருக்கு.
ஸோ நான் தண்ணிக்குள்ள பார்த்து போட்டேன். தண்ணிக்கு
அப்படியே இங்கிருந்து போயிரு.
நிற்கிறாங்க. அது போட்டோம். ரொம்ப குட்டியாக இருக்குது. கால் மட்டும் அது ஒரு வித்தியாசமான கலராக இருக்குது.
இங்கே என்ன சொன்னேன், இவன் போய் விட்டு போய்க்கிருக்கான்.
ஏய், நான் இங்கிட்டு பார்க்கவே இல்லை. அதை பார்க்கவே ஏண்டா,
அங்கே யாரும் ஒரு ரெண்டு பைக் இருக்காருங்க. வெட்டின்னு பிடுங்க போகுது.
நான் பார்த்துட்டு வர்றது இந்த பக்கம்.
ஆய் சமாளிக்காதடா.
சரி இருக்குன்னு
இங்க பாருங்க,
நான் இந்த பக்கம்ல பார்த்துட்டு வர்றேன். இந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தாங்க.
பெரிய நண்டு. அப்படியே கடிச்சதுன்னா விரல் காலி.
முரட்டு நண்டா இருக்குது.
நல்ல நண்டு.
இந்த வாக்கியாவில் போமா?
ம்
இல்லை வரையில் இந்த வாக்கியாவில் போமா? இந்த ஃபுல்லாக தண்ணி கலங்கலா கிடக்கு.
ம்
இந்த பக்கம்
ஒரு ரெண்டு வாய்க்காக்கில் வந்திருப்பாங்களே.
தண்ணி தண்ணி போய்கிட்டே இருக்குல்ல, அதனால கலங்கலா இருக்கு. என்ன
என்ன பேர்?
சாப்பிடலையா?
தவக்கலை.
ஆமா, காலை போயிருக்கு.
இந்த
காலை
இந்த பக்கம் பார்த்துட்டேன்.
ஒரு கண்டை கொஞ்சம் வந்துட்டு வயலுக்கு இருந்தவரு.
மீன் குஞ்சு நிறையா தெரியுது.
இந்த இதில் பட்டை கட்ட மட்டும் நான் அங்கே போட்டிருக்கேன். அங்கே நிறையா தண்ணி இருக்குடா.
ம் இந்த ஒரு நண்டு போயிட்டு
பத்தக்கட்டை
இந்த ஒரு பொடி நண்டு, பொடி நண்டு.
பட்டக்கட்டை சின்ன நண்டு இதெல்லாம்.
இறங்க நண்டு ரொம்ப சிறுசாக இருக்குது.
ஓடி ஓடி.
வேணாம்,
இல்லை ட்ரை பண்ணா ஓடி.
ரொம்ப பொடி நண்டாக இருக்குது.
நான் தானே வைக்கிறது, கை வைக்கிறீங்களே.
பொடி அடிக்குது.
ம் ஒரு நண்டு.
ஒரு நண்டு
அவனுங்க நல்லா பார்க்குறான். இந்தா. ஒவ்வொரு ரெண்டு கால் சின்னமாக இருக்கு.
இங்கே ஒரு நண்டு பிடிச்சாரு.
நல்லா நண்டு.
இதில் பார்க்கலாம் நம்ம.
இதில் பார்க்கல இல்லை.
இங்கே வராங்க.
இந்த வாரம்
அதெல்லாம் வேணா இப்போ வாக்கியம் வேண்டாம்.
இதில் தான் பண்ண.
புரியுதா? அப்போ அடிச்சிருக்குடா.
கடிச்சுக்கிச்சா?
இந்த மாதிரி
புல்லு எல்லாம் கடிச்சிட்டு வருது.
ம்
வேறு அந்த முரட்டு நண்டா இருக்கு பாருங்க.
ம்
கேமரா கடிச்சு
ஏதுடா
பெரிய பேர் தந்துருக்கணும்.
ஐயோ வெயிட்டாக இருக்கு.
ம், பெரிய பெரிய பேர் தந்துருக்கணும்.
ம் இந்த ஒரு நண்டு நண்டு பார்க்குறானா என்ன பார்க்குறான்னு தெரியல.
இந்த ஒரு
என்ன இருக்குது
என்ன முள்ளு?
வர்றோம். நானும் பார்க்குறேன் நேராக எல்லா பக்கத்துலையும் இந்த வய வரப்பில் தான்டா இருக்குது.
ம், எதுக்கு இது வச்சிருக்காங்க? அதை போல தூரோட பிடிங்கி
வைக்கல, அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக முளைச்சி.
இந்த முன்னோப்பெல்லாம் பிடுங்கி பாறையில் அடிக்க வச்சிருந்தாங்க. ஐயப்பா
பாரு, நம்ம ஏரியா ஊர்ல இந்த முள்ளு இருக்குண்டா. அடிக்கிறேன் கையில் அடிச்சுக்கிறேன்.
கடுக்குதா
ம்
என்ன?
போடு போடு போடு.
ரெண்டு நிற்க வேறு அந்த இடத்துல.
அது சிரிக்கிறா பால் குட்டி.
கையிலே நண்டு ரெண்டாள் இருக்கும் பாருங்க.
என்ன பொட்டா பொட்டல பொட்டல தெரியுதாங்க?
அவர் தனிக்காட்டு ராஜா, சின்ன நண்டு.
சின்ன நண்டு பாருங்க, தனியாக தெரியுது. சின்ன நண்டா அதுக்கு தெரியல. தண்ணியை தேடி போகுது அந்த நண்டு.
ஏன் எனக்கு இந்த தண்ணி குடிக்கல.
இந்த தண்ணி அதுக்கு பிடிக்கல, என்னப்ப சொல்ல. அதான் அது நல்லா தண்ணியை போகுது. எவ்வளோ நண்டு பிடிச்சிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வீடியோ நம்ம சேனலில் ரெகுலராக வரேன். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye friends.